கடந்த பத்து ஆண்டுகளில் இருபத்தைந்து கோடி பேர் வறுமையின் பிடியில் இருந்து மீட்கப்பட்டிருப்பதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலையொட்டி மும்பையில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அவர் அறுபது ஆண்டுகளாக வறுமையை ஒழிப்போம் என காங்கிரஸ் சூளுரைத்ததாகவும், காங்கிரஸைச் சேர்ந்த பிரதமர்கள் செங்கோட்டையில் வறுமை ஒழிப்பு குறித்து ஒவ்வொரு சுதந்திர தினத்தின் போதும் இருபத்தைந்து நிமிடங்கள் உரையாற்றியதாகவும் கூறினார். ஆனால் நடைமுறையில் வறுமையை ஒழிக்க காங்கிரஸ் தவறிவிட்டதாக குற்றம் சாட்டிய பிரதமர், கடந்த பத்து ஆண்டுகால பாஜக ஆட்சியில் இருபத்தைந்து கோடி பேர் வறுமையின் பிடியிலிருந்து மீட்கப்பட்டிருப்பதாக கூறினார். இதன் மூலம் காங்கிரசால் முடியாததை பாஜக முடித்து காட்டியதாக பிரதமர் மோடி பெருமிதம் தெரிவித்தார். அயோத்தியில் ராமர் கோவில் கட்டப்பட்டதை நினைவு கூர்ந்த பிரதமர், தங்கள் கனவை நிறைவேற்றுவதற்காக இந்தியர்கள் ஐநூறு ஆண்டுகளானாலும் போராடும் மனவலிமை பெற்றவர்கள் என்பதை உலகம் இன்றைக்கு உணர்ந்துவிட்டதாக கூறினார். முன்னதாக வீர சாவர்கர், அம்பேத்கர், பால் தாக்கரே நினைவிடங்களில் பிரதமர் மோடி மலர் தூவி மரியாதை செலுத்தினார்.
மக்களவைத் தேர்தலில் பதிவாகும் வாக்குப்பதிவு விவரங்களை நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் இணையதள பக்கத்தில் வெளியிட முடியாதா என தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவு விவரத்தை வெளியிடுவதில் காலதாமதம் ஏற்படுவதாக உச்சநீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் வாக்குப்பதிவு விவரங்களை உடனடியாக வெளியிடுவதில் தேர்தல் ஆணையத்திற்கு என்ன சிக்கல் இருக்கிறது என கேள்வி எழுப்பினர். டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் உதவியாளரால் தாக்கப்பட்டதாக கூறப்படும் விவகாரத்தில் ஆம் ஆத்மி எம்பி சுவாதி மாலிவாலிடம் போலீசார் விசாரணை நடத்தினர். சம்பவம் நடைபெற்றதாக கூறப்படும் முதல்வர் இல்லத்தில் வரவேற்பு அறையில் வைத்து சுவாதி மாலிவாலிடம் விசாரணை நடைபெற்றது. அப்போது தடயவியல் நிபுணர்களும் உடனிருந்தனர். முன்னதாக போலீசில் சுவாதி மாலிவால் அளித்த புகாரில் தன்னை முதல்வரின் உதவியாளர் கன்னத்தில் எட்டு முறை அறைந்ததாகவும் தகாத வார்த்தைகளால் பேசியதாகவும் குற்றம் சாட்டியிருந்தார். விசாரணைக்கு பின்னர் எக்ஸ் தளத்தில் சுவாதி மாலிவால் வெளியிட்ட பதிவில், இரண்டு நாட்களுக்கு முன்பு உண்மையை ஏற்றுக்கொண்ட ஆம் ஆத்மி கட்சி தற்போது பல்டி அடிப்பதாக குற்றம் சாட்டியிருந்தார். மேலும் தன்னை தாக்கிய முதல்வரின் உதவியாளர் பிபவ் குமார் தான் கைது செய்யப்பட்டால் அனைத்து ரகசியங்களையும் வெளியிட்டு விடுவதாக கட்சியை மிரட்டுவதாகவும் அந்த பதிவில் அவர் குறிப்பிட்டுள்ளார். பிபவ் குமாரின் மிரட்டலால் தனது நடத்தையை கட்சி மேலிடம் கேள்வி எழுப்புவதாக வேதனை தெரிவித்த சுவாதி மாலிவால் தானே சுயமாக போராடிக் கொள்வதாகவும் கூறியுள்ளார். எவ்வளவுதான் ஒருவரது பண்பை கெடுத்தாலும் உண்மை ஒரு நாள் வெளிவந்தே தீரும் என்றும் சுவாதி மாலிவால் அந்த பதிவில் கூறியுள்ளார்.
பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் ஏழு கட்டமாக நடைபெறுகிறது. நான்கு கட்ட தேர்தல் நடந்து முடிந்துள்ளது. இதனையடுத்து வரும் இருபதாம் தேதி எட்டு மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களில் உள்ள நாற்பத்தி ஒன்பது தொகுதிகளில் ஐந்தாவது கட்ட தேர்தல் நடைபெறவுள்ளது. ஐந்தாவது கட்ட தேர்தலில் மொத்தம் அறுநூற்று தொன்னூற்றி ஐந்து வேட்பாளர்கள் களம் காணும் நிலையில் அதிகபட்சமாக மகாராஷ்டிராவில் இருநூற்று அறுபத்து நான்கு பேரும் மிக குறைவாக லடாக்கில் மூன்று பேரும் மட்டுமே போட்டியிடுகின்றனர். ஐந்தாவது கட்ட தேர்தல் களத்தில் மத்திய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், ஸ்மிருதி இரானி, பியூஷ் கோயல், மூத்த காங்கிரஸ் தலைவர் ராகுல்காந்தி உள்ளிட்ட அறுநூற்று தொன்னூற்றி ஐந்து பேர் போட்டியிடுகின்றனர்.